தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு சாட்டையின் தரமான கேள்விகள் இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, நாம் தமிழர் கட்சியில் திரள் நிதி வாங்குகிறார்கள் என விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் நாம் தமிழர் கட்சியை விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக இதற்கு தக்க பதிலடியை நாம் தமிழர் கட்சி உறவுகள் கொடுத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு சாட்டையில் தரமான கேள்வி எழுப்பப்பட்டிருக்குங்க. குறிப்பாக அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அன்புள்ள தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு பணம் இருந்தால்தான் அரசியலில் போட்டி போட முடியும் என்ற நிலையை மாற்றி மக்களுக்கு நல்லது செய்ய நல்ல மனம் இருந்தால் போதும் என மக்களிடமே திரள்நிதி வாங்கி மக்களுக்கான அரசியலை செய்ய வந்தவர்கள் நாம் தமிழர்கள். திராவிட கட்சிகளுக்கு மாற்று என வரும் உங்களிடம் சில கேள்விகள். தமிழக வெற்றி கழகத்தில் திராவிட கட்சிகளைப் போல காசு கொடுத்தால் தானே கட்சியில் பதவி, சாதி கட்சி போல குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டுமே சீட்டு கட்சியில் பதவி, திமுக பாஜக போல வியூக அமைப்பாளர்களை நம்பிய நீங்கள் உங்களை சார்ந்த மக்களை நம்பி இருக்கலாமே. கருத்து ரீதியாக பதில் சொல்ல துப்பு இல்லாமல் கேவலமான விமர்சனம் செய்யும் உங்களுக்கும் எலும்பு துண்டுக்காக கத்தும் மற்ற விமர்சகர்களுக்கும் என்ன வேறுபாடு? நீ என்ன ஆயுதம் எடுக்கிறாயோ அதே ஆயுதத்தை ஏந்தி சண்டை செய்யும் தலைவர் பிரபாகரனை தலைமையேற்று வரும் சீமான் அண்ணன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்றே ஒன்றுதான், அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. கடைசி கேள்வி, மாற்றம் என சொல்லி கொண்டு மற்ற கட்சியின் கேவலங்களை அரங்கேற்றும் நீங்கள் ஓட்டுக்கு கொடுக்க போகும் காசு எவ்வளவு? முக்கியமாக தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு சாட்டையில் இப்படி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.